Welcome friends, Siragadikka Aasai. இன்னைக்கு எபிசோட்ல மீனா இப்போ வீட்டுக்குள்ள வராங்க. எங்க போய் ஊர் சுத்திட்டு வர அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. முத்துவும் வீட்டுக்கு வரட்டும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு நக்கலா பேசுறாங்க. முத்து இப்படி குடிச்சிட்டு ஊர் சுத்துறதுக்கு காரணமே இவ தான் அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியாவது நைட்ல வரப்ப குடிச்சிட்டு ஏதாவது சத்தம் போட்டு படுத்து தூங்கிடுவான். ஆனா இப்போ வேலை நேரத்துலயும் குடிக்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் அப்படின்னு திட்டுறாங்க. நல்லா பெருமையா இருக்குமே, குடிகாரன் பொண்டாட்டின்னு எல்லாரும் சொல்லுவாங்க ஒண்ணு அப்படின்னு குத்தி காமிச்சு பேசுறாங்க. அவர் குடிச்சாருன்னா அதுக்கு நான் என்னத்த பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாங்க மீனா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல, இத்தனை நாள் வரைக்கும் அவரை நீங்க தானே வளர்த்துருக்கிறீங்க, அப்ப நீங்க சரியா வளர்க்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களையும் அப்ப குடிகாரன் அம்மான்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. விஜயா சொல்றாங்க, நான் வளர்த்த ரெண்டு பிள்ளைகளும் ஒழுக்கமா தான் இருக்கிறாங்க, ஆனா முத்து ஒண்ணும் ஏன்ட்ட வளரல, அவனோட பாட்டிட்ட தான் வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலைக்கு இப்ப கோபம் வந்துருது. எல்லாம் நீ பேசி பேசிதான் முத்து இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாரு. அவன் பண்ண தப்புக்கு மீனா என்ன பண்ணுவா, மீனா எதுக்காக திட்டுற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஆர்குமெண்ட் வீட்டுல போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில இப்போ ஸ்ருதியோட அம்மா விஜயாவுக்கு கால் பண்றாங்க. உங்க வீட்டு வாசல்ல மீடியா ஆட்கள்லாம் பேட்டி எடுக்க வந்திருக்கிறாங்களா அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க. நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு குடிகார பையன் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு குடிச்சிட்டு ஸ்ருதியோட அப்பாவை அவன் அடிக்கிறப்ப எங்களுக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு, அதே அவமானம் தானே இப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு குடிகாரன் இருக்கிற வீட்டுல எங்க பொண்ணு வாழ்றதை நினைச்சா எங்களுக்கு பயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதி இப்போ போனை வாங்கிட்டு பேசுறாங்க. ஏற்கனவே இங்க பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு மம்மி அப்படின்னு சொல்றாங்க. முத்து தானே குடிச்சாரு, ஏதோ ஆன்டி குடிச்ச மாதிரி அவங்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, நீ மொதல் போனை வைமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு இப்ப ரொம்ப அவமானமா இருக்கு. ஸ்ருதியோட அம்மா வேற இப்படி பேசினதும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாவும் அழுறாங்க. நீங்க எதுக்கு அண்ணி அழுறீங்க அப்படின்னு ரவி கேக்குறாங்க. அவர் திருந்திடுவார்னு நான் முழுசா நம்பினேன், ஆனா இந்த மாதிரி குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இதுக்கிடையில இப்போ முத்துவுமே வீட்டுக்கு வராரு. இன்னைக்கு நாளே ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு. என் வண்டியை வேற போலீஸ்காரங்க சீஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனா அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு விஜயா கோவமா சொல்றாங்க. என்ன முழிக்கிற, உன் படத்தெல்லாம் டிவியில போட்டு காமிச்சாச்சு அப்படின்னு நக்கலா சொல்றாரு மனோஜ். என்ன நம்புப்பா, நான் குடிக்கவே இல்லப்பா அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாரு முத்து. அதான் உன்னோட லட்சணத்தை ஊரே பேசுதே அப்படின்னு கோவமா பேசுறாரு அண்ணாமலை. இன்னும் ஏண்டா நீ குடிக்கலன்னு நடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நான் தான் சொல்லிட்டே இருக்கிறேன்ல அப்படின்னு மனோஜ்கிட்ட போய் எகிர்றாரு. அந்த டைம்ல அண்ணாமலை தடுத்து நிப்பாட்டிடுறாரு. குடிச்சதும் இல்லாம ரவுடித்தனமா பண்ற அப்படின்னு அண்ணாமலை முத்துவா அடிக்கிறதுக்கே கை ஓங்கிடுறாரு. மீனா அண்ணாமலைய பாவமா பாக்குறாங்க. முத்துவா அடிக்காம கையை கீழே இறக்கிடுறாரு. அடிச்ச கையை எதுக்கு கீழே இறக்குனீங்க அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. இந்த மாதிரி முன்னாடியே இவனை அடிச்சிருந்தீங்கன்னா இன்னும் திருந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்பா நீ அடிக்காம விட்டுட்ட, உனக்கு என்ன அடிக்கணும்னு தோணுச்சுலப்பா, என்ன அடிப்பா அப்படின்னு அண்ணாமலை கையை எடுத்து வேணுமே அடிச்சிட்டு இருக்கிறாரு முத்து. என்னோட முத்து என்னோட மரியாதை கெடுக்கிற மாதிரி என்னைக்குமே நடந்துக்க மாட்டான்னு நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன், ஆனா எல்லார் முன்னாடியும் தலைக்குனிய வச்சுட்டல அப்படின்னு அண்ணாமலை கோவமா பேசுறாரு.
நான் சத்தியமா குடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து நான் வேணா நடந்து காமிக்கட்டுமா அப்படின்னு நடந்தெல்லாம் காமிக்கிறாரு. இந்த சீன்ல முத்துவை பாக்குறப்ப நமக்கே பாவமா தான் இருக்கு. இவன் மேல எந்த ஸ்மெல்லும் வரல அப்படின்னு சொல்றாரு ரவி. அதெல்லாம் குடிச்சிட்டு ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட்டுருப்பான் இவன் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. முத்து குடிக்கலன்றத யாருமே கடைசி நம்பவே இல்லை. ரவி டைமே போய் நீயாவது என்ன நம்பு ரவி அப்படின்னு சொல்றாரு முத்து. குடிக்கிறது உன்னோட பர்சனல் விஷயம், ஆனா டியூட்டி டைம்ல குடிச்சேன்னா நாங்க தானே எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரவி. கடைசி மீனா டைம் போய் பேசுறாரு முத்து. அப்பா தான் என்ன நம்ப மாட்டேங்கிறாரு, நீயுமா என்ன நம்ப மாட்ட அப்படின்னு கேக்குறாரு முத்து. நீங்க திருந்திருவீங்கன்னு நான் நம்பினேன்ல, அதான் என்னோட பெரிய தப்பு அப்படின்னு மீனா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. உங்க அம்மா எனக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க தெரியுமா, குடிகாரன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உங்களுக்குலாம் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, உங்களுக்கு ஜாலியா குடிச்சு திரியணும் அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் முத்து சொல்ல வரத நம்பாம முத்து மேல கோபப்படுறத நினைச்சு முத்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.